ஏன் கஷ்டப்படுறேன்னு சொல்றாங்க. கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறேன், கஷ்டப்பட்டு படம் எடுறேன், நம்ம அதுக்கு தான் வந்திருக்கோம்.
பாட்டில் ராதா படத்தோட ட்ரெய்லர் லான்ச் ஃபங்க்ஷனில் மிஷ்கினோட ஃபுல் ஸ்பீச்சை கேட்டேன். அந்த நல்ல வார்த்தைகள் நிறைந்திருந்த அந்த ஸ்பீச்சை கேட்டப்போ அப்படியே எங்கேயாவது செவுத்துல முட்டிக்கலாம் போல இருந்துச்சு. எப்பேற்பட்ட ஒரு கலைஞர், சிகரம் தொட்டவன், தரம் தாழ்ந்து பேசுகிற அளவுக்கு ஏன் மாறிட்டாப்லன்னு பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கார் மிஷ்கின்? இதுக்கு முன்னாடி எதனாலாம் பேசியிருக்காரு, என்ன மாதிரியான காமெடிலாம் பண்ணியிருக்காரு, யார் தான் அவர் பார்த்துடலாம். மிஷ்கின் இப்படி வாயாலேயே வாங்கி கட்டிக்கிட்டது இது ஃபஸ்ட் டைம் கிடையாது. ஏகப்பட்ட தடவை இதே மாதிரி பண்ணியிருக்காரு. மனசை விட்டு பாராட்டுறேன் அப்படிங்கிற பேரில் அவர் பண்ண அழிச்சாட்டியங்கள்லாம் இருக்குது பாருங்க. அப்பப்பா, நீங்கள் பார்த்தீங்கன்னா மம்முட்டியை எல்லாரும் ரொம்ப அழகானவர் அப்படின்னு பாராட்டுவாங்க. ஆனால் மிஷ்கின் அளவுக்கு யாராவது பாராட்டி கேட்டிருக்கீங்களா? வாய்ப்பே இல்லை.
மம்முட்டி சார் கொஞ்சம் வயசு கம்மியாக இருந்தால் நான் லவ் பண்ணியிருப்பேன். நான் ஒரு பெண்ணாக இருந்தா Had I been a girl, I would have I would have raped him actually.
அவர் சொன்ன வார்த்தைகள்லாம் ஒரு பொண்ணை பார்த்து சொல்லியிருந்தோம்னா லிட்ரலாக இன்னைக்கு தூக்கி வச்சு அவரை அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. மம்முட்டியாக போனதால மிஸ் ஆயிட்டார். இப்படி ஒரு ஆண்மகனை மட்டும்தான் இவர் இவ்வளோ ஓப்பனாக பாராட்டியிருக்காருன்னு நினைக்காதீங்க. மனசு விட்டு பாராட்டுறேன்னு பொண்ணுங்களை இவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கு பாருங்க, வேற லெவலுக்கு இருக்கும். பூர்ணாவை இவர் பாராட்டின விதத்தை நீங்களே பாருங்களேன்.
அதுக்கப்புறம் வந்து பூர்ணா, பூர்ணாவின் குழந்தைய இன்றைக்கி பார்க்கும்போது எனக்கு வந்து I was very moved actually. அந்த குழந்தையுடைய காலை நான் தலையில் எடுத்து வச்சுக்கிட்டேன். பூர்ணாவும் பூர்ணாவோட காலெல்லாம் தலையில் எடுத்து வச்சுக்கலாம். அந்தளவு ரொம்ப நோபலான ஒரு பெண் ஆக்சுவலாக.
இப்படி பாராட்டுறது மட்டும் இல்லை, தான் பேசுனதுக்கே கான்ட்ரடிக்ட் ஆகக்கூடிய ஒரு பர்சனாக தான் மிஷ்கின் இருந்திருக்காரு. நல்லா கவனிச்சு பாருங்களேன்.
நிறைய பேர் படம் வச்சுருவோம், ஒரு வாட்டி பார்க்கலாங்க. ஏன்னா ஒரு வாட்டி பார்க்க தானே தேட்டருக்கு போகிறேன். ஏன்னா அங்கே குடும்பம் நடத்த போகிற கல்யாணம் பண்ணி
ஒரு வாட்டி தான் படத்தை பார்க்கணும் அப்படின்னு இவரே சொல்கிறாரு. ஆனால் ஒரே படத்தை நான் நூறு வாட்டி பார்த்துட்டேன், இருபது வாட்டி பார்த்துட்டேன்னு இவரே சொன்ன டைலாக்கை கேளுங்களேன்.
பெரிய நான் ஒரு ஜென் குருவாக தான் நான் குரசோவை பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வாட்டி நான் பார்த்துட்டேன். இன்னும் ஒரு ரெண்டாயிரம் வாட்டி பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
இதோட நேரத்தில் ஒரு நடிகன் ஒரு கேரக்டராக வாழ்கிறான் அப்படின்னு சொல்கிறத எப்படி நக்கலாக கிண்டல் பண்ணியிருப்பாரு பாருங்க.
நிஜமாக வாழ்ந்தாங்க. அதெல்லாம் அதெல்லாம் சும்மா யார் எந்த நடிகனும் நிஜமாக வாழ்வான ஒரு கேரக்டரில் அவர் அப்படியே வாழ்றாரு அந்த கேரக்டரில், ஒரு வெங்காயமும் இல்லை. அப்படி அதெல்லாம் என் படத்துலலாம் சொன்னா வெளியே படம்ன்றேன்.
ஆனால் அதே சமயத்தில் ஒன்றுக்கு போகிற சீனை எப்படி பாராட்டியிருக்காரு பாருங்க.
சூரிய ஒரு இடத்துல மூத்திரம் அடிச்சிருக்கான், நடிக்கவே முடியுது, அந்த மாதிரி வாழ்ந்திருக்கான்.
இப்படி கான்ட்ராடிக்டாக இருக்கிறது மட்டும் இல்லை, கான்ட்ரவர்சியாக சண்டை போடுறதுலையும் கலைஞன் மிஷ்கின். விஷால் கூட சண்டை ஓப்பனாக ஸ்டேஜில் விஷாலை கண்டபடி திட்டுறாப்புல.
பொறுக்கி பய பொறுக்கி உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா. ஒன்பது மணிக்கு நீ வந்து வந்து நீ வந்து தேர்தலில் போய் நாமினேஷன் பண்ண பொறுக்கிடா நீ. நீ என்ன பட்ட நீ? நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா?
நீ ஒரு பொறுக்கிடா.
அப்படி மனசில் எதுவுமே வச்சுக்காத ஒரு வெள்ளேந்தி மனுஷன் இந்த மிஷ்கின். அதனால தான் பேரே கூட மிஷ்கின் வச்சிருக்காரு. ஏன் மிஷ்கின்கிற பேர் வச்சிருக்காரு அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி அவரோட ஒரிஜினல் பேர்லேருந்து ஆரம்பிப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் சென்னையில் சண்முகராஜாவாக பிறக்கிறாரு, வளர்றாரு. ஆனால் பேர் அவருக்கு பிடிக்கல. ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் எப்படா இந்த பேரை மாற்றலாம் அப்படிங்கிறது தான் மிஸ்கினோட ஒரே எண்ணமாக இருக்குது. அப்புறம் எப்படி மிஸ்கின்கிற பேர் வந்துச்சு? மிஸ்கின்கிற பேர் வந்ததுக்கு காரணம் தஸ்தாவ்ஸ்கி. ஃபியோடார் தஸ்தாவ்ஸ்கி வந்து த இடியட் அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதியிருக்கார். அந்த நாவலில் பிரின்ஸ் மிஷ்கின் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் தான் அந்த நாவலோட ஹீரோ. ஒரு கரப்டான உலகத்தில் வெள்ளந்தியாக இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ போய் மாட்டினா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் அந்த நாவல் சொல்லக்கூடிய கதை. அதில் அந்த வெள்ளந்தியாக இருக்கக்கூடிய அந்த கேரக்டருடைய பேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் வெள்ளேந்தியான நம்ம மிஸ்கினும் எடுத்து வச்சுக்கிட்டார். மிஸ்கின் வந்து லேண்ட்மார்க் லேண்ட்மார்க்னு ஒரு கடை இருந்துச்சு. நைன்டிஸ் கிட்ஸுக்கு இது ரொம்ப நல்லா தெரியும். நம்ம ஸ்பென்சர் பிளாஸாவில் இந்த லேண்ட்மார்க் இருந்த சமயத்தில் அடிக்கடி அந்த லேண்ட்மார்க்குக்கு நம்ம போவோம். அந்த லேண்ட்மார்க்கில் புக்ஸு மட்டும் இல்லாமல் படத்தோட சிடிஸ்லாம் வந்து விற்பனை பண்ணுவாங்க. அப்படி tamil cinema வில் இருந்த பல டேரக்டர்ஸுக்கு எந்தெந்த படத்துல இருந்து என்னென்ன சீனை வந்து உருவலாம் அப்படின்னு எடுத்து சீடியை கொடுத்த ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தார் நம்ம மிஸ்கின். ஒரு நாள் டேரக்டர் கதர் வந்து, நீ நிறைய மேட்டரை சொல்கிறப்பா, வந்து என் கூட ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு அவரை கூட்டிகிட்டு போயிடுறாரு. எட்டு மாதம் அவர் கூட இருக்காரு, எந்த படத்தையும் பெருசாக பண்ணலை. அப்புறம் வின்சென்ட் செல்வாவோ டேரக்டரோட அவர் கை கோர்க்கிறாரு. ரெண்டு படங்களுக்கு அவர் ஒர்க் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா சொந்தமாக ஒரு படத்தை இயக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது வருது. அப்படி வெளியான அந்த படம் தான் சித்திரம் பேசுதடி. சும்மா சொல்லக்கூடாது, அல்டிமேட்டு படங்க. அந்த படத்தை நானும் என் அண்ணனும் பார்த்துட்டு தியேட்டரை விட்டு வெளில வரும்போது வேற லெவலில் இருக்கடா, யாரா அந்த டேரக்டர் அப்படின்னு தேடணும். அந்த டைமில் அது ஒரு மாஸ்டர் பீஸாகவே இருந்துச்சு. அந்த ஹீரோ அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தாப்புல. அதுக்கு முன்னாடி ஆ ஊனு கத்திக்கிட்டு சண்டை போடும்போது எந்த விதமான ஆக்ஷனும் எல்லாம் ஒரு ஓரத்தில் நின்று எல்லாரையும் வர வச்சு சண்டை போடுற அந்த சீக்வன்ஸ்லாம் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அதுவே மிஷ்கினோட படங்களுடைய அடையாளமாகவே மாறிடுச்சு. மேக்கிங்னா அப்படி தான், காலை காமிச்சிக்கிட்டே சுற்றுற மாதிரி தான் அவருடைய படங்கள்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து வித்தியாச வித்தியாசமான கதைக்களங்களில் அவருடைய படங்கள் வெளிவந்துச்சு. ரொம்ப அற்புதமான படங்களாக இருந்துச்சு. அதுவும் அஞ்சாதே அல்டிமேட்டாக இருக்கும். ஓனாயும் ஆட்டுக்குட்டியும் அதை விட அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரியான கதைகள் மூலமாக தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கிட்ட ஒரு ஒப்பற்ற கலைஞரான மிஷ்கின் இப்படி ஒரு தேர்ட் கிரேட் பர்சன் மாதிரி ஸ்டேஜில் பேச ஆரம்பித்தது ஏன், எதனால் அப்படிங்கிறதான் பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. மிஷ்கின் மனசில் இருக்கிறத வெளிப்படையாக பேசக்கூடிய ஒருத்தர், எதனாலும் போல்டாக பேசக்கூடிய ஒருத்தர். அவருடைய பல பேச்சுகள் வந்து இன்ஸ்பைரிங்காக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எந்த விஷயத்துலையும் முகத்தில் அடித்த மாதிரி பேசிடுவார்ப்பா, கரெக்டாக பேசுவார்ப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை தான் அவர் மேலே எனக்குலாம் இருந்துச்சு. என்ன மாதிரி நிறைய பேருக்கு இருந்துச்சு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, சைக்கோ படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின் வந்து அவ்வளோ பெரிய சைக்கோவை வந்து கிளைமேக்ஸில் வந்து மன்னிச்சு விட்டு வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட சைக்கோவை எப்படா மன்னிச்சு விட முடியும், லாஜிக்கே இல்லையாடா அப்படின்னு நிறைய பேர் வந்து அதுக்கு விமர்சனம் வச்சாங்க. அதுக்கு பதில் சொல்லும்போது மிஷ்கின் என்ன சொன்னார்னா, ராமாயணத்தில் கூட தான் லாஜிக் இல்லை, அதை நீங்கள் படிக்கலை ரசிக்கலை, அதே மாதிரி இந்த படத்தில் என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன், அதை நீங்கள் ரசிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
இது எந்த அளவுக்கு கான்ட்ரவர்சி ஆச்சுன்னா, ராமாயணத்தை நீங்கள் எப்படி லாஜிக் இல்லைன்னு சொல்லலாம்னு ஹெச் ராஜா போராட்டம் பண்ணுற அளவுக்கு போச்சு. அந்த அளவுக்கு தன்னுடைய கருத்தை தெளிவாக போல்டாக வைக்கக்கூடிய ஒருத்தர் மிஷ்கின். சமகால சூழலர் வந்து கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடிய ஒருத்தர் தான். அந்த விமர்சனங்களுக்காக ரொம்ப கடுமையாக எதிர்ப்புகளை சந்தித்த ஒருத்தர் தான் அவர். அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸை பற்றி தப்பாக பேசிட்டார் அப்படிங்கிறதுக்காக அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் சேர்ந்து அவர் அடிக்கிறதுக்கே ஒரு வாட்டி போனாங்க. அதுக்கப்புறமா மற்ற டைரக்டர்ஸ்லாம் அவரை வந்து காப்பாற்றினாங்க. அந்த மாதிரியான சம்பவம்லாம் கூட அதில் நடந்திருக்கு. ஆனாலும் மிஷ்கின் தன்னுடைய கருத்தை தெளிவாக முன் வச்ச காலம் மாறி இன்னைக்கு எப்படியாவது கான்ட்ரவர்சி உருவாக்கணும்னு பேசுகிற மாதிரியான ஒரு சூழல் தான் உருவாயிருக்கு. ஏன் நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, மிஷ்கின் ஒரு கூல் சுரேஷா முக்கியமான படங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரி தான் தோணுது. அவரை ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு வந்து பேச வச்சா ஏதாவது ஒரு மேட்டரை பேசுவார். எந்த படத்தோட ஆடியோ லான்ச்சு இல்லை ட்ரெய்லர் லான்ச்சில் இதை பேசினாருன்னு அந்த படத்தை பற்றி பார்ப்பாங்க. அப்போ அந்த படத்தை பற்றியும் ஒரு பார்வைங்கிறது எல்லாருக்கும் போய் சேரும் அப்படிங்கிறதுக்காகவே இவரை வந்து கூப்பிட்றாங்களோன்னு தோணுது. நல்லா பார்த்தீங்கன்னா பேரன்பு படத்துடைய நிகழ்ச்சியில தான் மம்முட்டி அவரும் லவ்வாக அவர் வந்து பேசியிருப்பார். அதே மாதிரி கோட்டுக்காளி படத்துடைய நிகழ்ச்சி அப்போ தான் அந்த ஒன்று கடிக்கிற சீனை வந்து அவ்வளோ டீட்டெயிலாக ரசித்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் நேக்கட் டான்ஸ் போடுவேன் அப்படின்னுலாம் அவர் கான்ட்ரவர்சியாக பேசினதுலாம் கூட அந்த நிகழ்ச்சியில தான்.
ஒரு குத்து டான்ஸு, நேக்கட் டான்ஸிங் ஆடலான் இருக்கு, இந்த படத்தை பாருங்க அப்படின்னு.
டெவில் படத்துடைய லான்ச் ஃபங்க்ஷன் அப்போ தான் பூர்ணாவை அவர் புகழ்ந்து பேசின சம்பவம்லாம் கூட அதில் நடந்துச்சு. இப்போது நீலம் ப்ரொடக்ஷனுடைய பாட்டில் ராதா நிகழ்ச்சி அப்போ தான் இந்த மாதிரியான ஒரு மேட்டரை அவர் பேசியிருக்கார். அதுவும் கண்டினியூஸாக கெட்ட வார்த்தையில பேசியிருக்கார். சரக்கடிக்கக்கூடாது தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் அது. அதில் சரக்கடிக்கிறதுனால என்னென்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்களை அவர் பேசியிருக்கார், ரைட்டு. ஆனால் அது எப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
இவனுக்கு தெரியுமா கதையை பத்தி? இவன் படிச்சிருப்பான டேவிட் மேமனை பத்தி, இவன் படிச்சிருப்பான ஜோசப் கேம்பிளை பத்தி, இவன் படிச்சிருப்பானா வந்து கரமசோவ் பிரதர்ஸ, இவனுக்கு டால்ஸ்டாய்னா யாருன்னு தெரியுமா?
மிஷ்கினை பொறுத்த வரைக்கும் அக்கிரா குரோசோவை தெரியல, தஸ்தாவ்ஸ்கியை தெரியல, இன்னும் ரெண்டு மூணு ரஷ்யன் எழுத்தாளர்கள் தெரியல, நாலஞ்சு நாவலை தெரியல அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியல, நீங்கள் குப்பை அப்படிங்கிற ஆட்டிடியூடில் தான் அவர் பேசுவார். அதே மாதிரி யாராவது அவர்கிட்ட கேள்வி கேட்டால் அவங்கள நோஸ் கட் பண்ணுறது தான் முதல் வேலையாக செய்வார். ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கில் நீங்கள் நடிகர்கள்கிட்ட எப்படி வந்து வேலை வாங்குவீங்க, எப்படி நடிப்பு வாங்குவீங்க அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டதுக்கு அவரை எப்படி ட்ரீட் பண்ணிருந்தாரு மிஷ்கின் அப்படிங்கிறத பார்த்தீங்கனாலே, இப்போ ஸ்டேஜில் ஒரு வார ஒரு வார்த்தை சொல்லுவார்ல, அப்படியே வச்சு குத்தணும் போல இருந்துச்சுன்னு, அதே ஃபீல் தான் நமக்கே இருக்கும்.
நடிப்பு வாங்குறீங்க, இங்க வா, நான் நடிப்பு வாங்குறேன் வா. நீ வந்து இந்த படத்துல வந்து நாயா நடிக்க போற, ஓகே. இப்போ நீ வந்து இந்த இடத்துல மூத்திரம் அடி, எப்படி அடிப்ப?
அதே மாதிரி இப்போது ரீசெண்டாக நடந்த இந்த ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மாஸ் மசாலா சினிமாவை வந்து கழுவி ஊற்ற ஆரம்பிப்பார். ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்த் மினிட்டுன்னு நினைக்கிறேன். அதில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா லிங்குசாமி எந்திரிச்சு கிளம்பி போயிடுவார். இதெல்லாம் ஒரு படமா அப்படின்னா, ஏன்னா அவர் எடுத்த படம்லாம் அதே மாதிரி மாஸ் மசாலா படம் தான், நம்மளை ஊத்துறாருறான்னு கிளம்பிடுவார்.
ஸோ மற்ற இயக்குனர்களை மற்ற படைப்பாளிகளை இவர் வந்து வச்சு செய்கிற விதம் இருக்குல்ல, அது எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கான்னு பார்த்தா கிடையாது. உதயநிதி ஸ்டாலினை வந்து இவர் அதிகமாக வந்து பெருசாக வந்து எந்த வகையிலுமே திட்டி கூட பேசினது கிடையாது, ஒரு வார்த்தை திட்டினது கிடையாது. ஆனால் மிஷ்கின்னு கிட்ட நான் இப்படி வேலையே செய்ய மாட்டேன், படத்தோடைய ஷூட்டிங்ல இருந்து நான் எந்திச்சு போயிடுவேன் அப்படின்லாம் வந்து ஓப்பனாகவே வந்து உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதுக்கு எந்த விதத்துலையும் மறுப்பு கூட தெரிவித்ததில்லை மிஷ்கின். அதே மாதிரி அவருடைய ஒரு சில படங்கள்லாம் மற்ற வெளிநாட்டு படங்கள்லேருந்து இன்ஸ்பயர் ஆகி எடுத்த படங்கள் தான். நல்லா பார்த்தீங்கன்னா நந்தலாலா வந்து அப்படியே டிட்டோவாக இன்னொரு படத்துடைய அப்படியே காப்பி. முகமுடி பார்த்தீங்கன்னா டார்க் நைட்லேருந்து சுட்டிருப்பார். அதே மாதிரி துப்பறிவாளன் படம் பார்த்தீங்கன்னா ஷெர்லாக் ஹோம் சீரீஸ்லேருந்து அப்படியே சீன் பை சீன் எடுத்த மாதிரியே இருக்கும். ஆனால் கேட்டிங்கன்னா இது என்னுடைய சொந்த மூளையில் உதிச்சது, எப்படி நீ இதை காப்பின்னு சொல்ல முடியும், உனக்கு என்னடா படத்தை பற்றி தெரியுங்கிற மாதிரியான ஒரு பதில் தான் அவர்கிட்ட இருந்து வரும். ஆனால் மற்றவங்க கிட்ட, ஏதாவது கொஞ்சம் பெரிய இடத்துல இருக்கவங்க கிட்ட இந்த மாதிரி அவர் பேசவே மாட்டார். அவர்கிட்ட நான் வைக்கிறது ஒரே ஒரு கேள்வி தான். நான் ஏகப்பட்ட புத்தகங்களை படிச்சிருக்கேன், ஒரு புத்தக புழுவாக நான் இருந்திருக்கேன், நல்ல நல்ல திரைப்படங்களை பார்த்துருக்கேன்லாம் அவர் சொல்கிறாரு. அவர் பார்த்த திரைப்படங்களில் சரி, அவர் படித்த புத்தகங்களில் சரி, ஒன்றில் கூடவா மேடை நாகரிகம்னா என்னங்கிறத அவருக்கு சொல்லித் தரலையா? அவர் வந்து கெட்ட வார்த்தையை ரொம்ப சரளமாக பேசுகிறாரு, அவருடைய அம்மாவை பற்றிலாம் ரொம்ப சாதாரணமாக பேசிகிட்டு இருக்காரு. பின்னாடி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற அவங்களுடைய தோழி ஒருத்தங்களே இருக்காங்க, அவங்க ஒரு பெண். முன்னாடி இருந்ததில் எத்தனையோ பேர் பெண்கள் இருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் வந்து பெண்கள் இருக்காங்க, சிறுவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கிட்டையும் என்ன மாதிரியான ஒரு பெர்செப்ஷனுங்கிறது போய் சேரும்.
அதுக்கு வினோத் அந்த கேமராவை பக்கத்தில் எட்டு போகிறான். அப்படியே அவன் மூத்திரம் அடிக்கிறதுக்கு போய் பக்கத்தில் போயிட்டு நான் பயந்துட்டேன், கீழே கீழே கேமரா டில் டவுன் பண்ணிட போறான்னு பார்த்தேன். ஆசையும் வருது டில் டவுன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
மேடையில் யார் உட்காந்துருக்காங்க, என்ன மாதிரியான கான்டெக்ஸ்டில் நம்ம பேச வந்திருக்கோங்கிறத பற்றிலாம் கவலையப்படாமல் சரளமாக கெட்ட வார்த்தையை பயன்படுத்தி பேசினதுங்கிறது உண்மையிலேயே கண்டனத்துக்குரியது தான். ஆனால் இந்த மாதிரியான ஆட்டிடியூடை மாற்றிக்கிட்டு மிஷ்கின் பழைய மாதிரி இன்னும் கொஞ்சம் டீசெண்டாக தெளிவாக பேச ஆரம்பித்தார் அப்படின்னா அவருடைய உயரத்துலேருந்து இன்னும் பெரிய உயரத்துக்கு போவார், வேற லெவலாக இருப்பார். அவ்வளோதான்.